ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? எல்லாரும் சுகமாக இருப்பீர்கள் என்று சொல்லி நினைக்கிறேன். நான் இன்றைக்கு பாயாசத்தோடு வந்திருக்கிறேன். சவ்வரிசி சேமியா போட்ட பாயாசம். இது சாப்பிட்றதுக்கு நல்ல சூப்பராக இருக்கும். இந்த பாயாசத்தை நான் எப்படி செய்ய போகிறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்கோ. ஒரு கப் சவ்வரிசி எடுத்திருக்கிறேன். ஒரு சட்டி வச்சு நெய் விட்டிருக்கிறேன். நெய் உருகின பிறகு முந்திரிய வத்தல் அடுப்பு ஒரு மிதமான சூட்டிலேயே வச்சு முதல்ல இந்த முந்திரிய வத்தலை இல்லை நெய்யில் பொரித்து எடுக்கிறேன். அப்படியே கிளறி கொண்டே இருக்கணும். டப்பண்டு பொரிஞ்சு வந்துடும். கிளறாமல் விட்டால் கீழ்ப்பக்கம் கருகின மாதிரி வந்துடும், நிறம் மாறி. அப்படி வந்தால் டேஸ்ட் இருக்காது. கருகினா டேஸ்ட்டும் இல்லை, பார்க்கவும் நல்லா இருக்காது. அதால் அடிக்கடி இப்படி கிளறி கொண்டு வந்தால் இப்படி ஊதி வரும். ஊதி வந்தோடனே இது எடுக்கிறேன். இதில் கச்சானும் கஜுவும் சேர்த்து கட் பண்ணி போட்டு போட்டிருக்கிறேன். அதையும் நிறம் மாறாமல் பொரிச்செடுக்க வேணும். ஆக நல்ல நிறம் மாறி வந்தால் நல்லா இருக்காது. ஓரளவு வெள்ளையாக இருக்கைக்கு எடுத்துட வேணும். இது பாதாம் பருப்பு, தோல் நீக்கின பாதாம் பருப்பு இப்படி சீவினபடி விற்கிது. அதையும் இந்த நெய்யில் போட்டு வதக்கி எடுக்கிறேன். கன நேரம் தேவையில்லை. இது மெல்லிசாக சீவி இருக்கிறபடியால் கன நேரம் விடக்கூடாது, டப்பண்டு கருகி போயிடும். அதோட இது சேமியா மாதிரி, இது துருக்கி கடையில் வேண்டினான். நல்ல மெல்லிய நீட்டு சேமியா மாதிரி தான் இருந்தது பார்க்க. நல்ல டேஸ்ட். இது நின்று அவியும், கரையாது டப்பண்டு. அதையும் நெய்யில் போட்டு வதக்கிட்டு அந்த சேமியா மாதிரி இருக்கிறதையும் நெய்யில் போட்டு வதக்கிட்டு அதோட சவ்வரிசியையும் போட்டு நெய்யில் கொஞ்ச நேரம் வதக்குறேன். அடுப்பை நல்லா குறைச்சிட வேணும். ஹீட்டை நல்லா குறைச்சிட்டு இந்த சவ்வரிசியும் நிறம் மாறக்கூடாது, மெதுவாக சூடாக்குறேன். கொஞ்சம் சூடாகினா பிறகு தண்ணி விடுறேன். ஒரு கப் சவ்வரிசிக்கு சவ்வரிசியும் சேமியாவும் சேர்ந்து ஒரு கப் ஒரு கப்பை விட கொஞ்சம் கூட, அதுக்கு நான் நாலரை கப் தண்ணி விட்டுருக்கிறேன். தண்ணி காணாட்டி பிறகும் விடலாம். நான் இப்போ நாலரை கப் தண்ணி விட்டு அவிய விட்டுருக்கிறேன். இப்படியே அடிக்கடி கிளறி விட வேணும்.
சவ்வரிசி நல்லா அவிஞ்சு அந்த கண்ணாடி பதத்துக்கு வரணும். சேமியா மாதிரி நான் போட்டிருக்கிறது நின்று அவியும், அந்த கரைஞ்சு வராது, நின்று அவியும். சவ்வரிசியோடு சேர்ந்தே அவிஞ்சு வரும். நல்லா இருக்கும். அதுவும் சாப்பிட நல்ல டேஸ்டானது உண்டு. அதுவும் நீங்கள் வேண்டி பாருங்கோ. நான் சீனி போட்டிருக்கிறேன். ஒரு கப் சவ்வரிசிக்கு நான் முக்கால் கப் அளவு சீனி போட்டிருக்கிறேன். நீங்கள் இனிப்பை உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி போடுங்கோ. டின் பால் விட்டால் கொஞ்சம் சீனியை குறைச்சி போடலாம். நான் இன்றைக்கு தேங்காய் பால் தான் விட போகிறேன். அதால் முக்கால் கப் சீனி போட்டிருக்கிறேன். ஒரு அளவான இனிப்பாக இருக்கும். பாருங்க, சவ்வரிசியை அவிஞ்சு கொண்டு வருது. தண்ணி காணாத மாதிரி இருக்குது. நான் கொஞ்சம் தண்ணி விட போகிறேன். குங்குமப்பூ கொஞ்சம் போட்டிருக்கிறேன் நிறத்துக்காண்டி. இப்படியே சேர்ந்து கரைஞ்சி ஒரு நிறத்தை கொடுக்கும். ஒரு மஞ்சள் மெல்லி ஒரு மஞ்சள் நிறத்தை கொடுக்கும். நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. அதால் நான் கொஞ்சமாக குங்குமப்பூவும் சேர்த்துருக்கிறேன். தண்ணி கொஞ்சம் விட்டேன் நான், அதை எடுபடையில்லை வீடியோவில் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கிறேன். பாயசம் கொஞ்சம் தண்ணியை அடுப்பில் இருந்து இறக்கினா தான், இறக்கி வச்சு கொஞ்சம் நேரத்தால் ஆறி வரைக்குள்ள டப்பண்டு கட்டி பற்றிடும், கட்டியாக வந்துடும், முறுக்கமாக வந்துடும். அதால் பாயாசம் கொஞ்சம் தண்ணியாயே காய்ச்ச வேணும். காய்ச்சிக்குள்ள கொஞ்சம் நேரம் வச்சு குடிக்கிறேன்னு சொன்னால் நல்லா தண்ணியாக காய்ச்சினா தான் நல்லம். அடிக்கடி கிளறி விட்டு கொண்டே இருக்க வேணும். அவிஞ்சு வந்துட்டது தானே, தண்ணித்தன்மையும் வத்தினா பிறகு டப்பண்டு அடி பிடிக்க பார்க்கும். அதால் அடிக்கடி கிளறி கொண்டே இருக்கணும். இது தேங்காய் பால் டின்னில் தான் எடுத்தேன் நான். அப்படியே க்ரீமிக்காக தான் இருக்குது, தண்ணியாக இல்லை. நல்லா கலந்து விட வேணும். சூட்டுக்கு டப்பண்டு கரைஞ்சி வந்துடும்.
மூன்று ஏலக்காய் எடுத்து சூடாக்கிட்டு அதையும் குத்தி வச்சிருக்கிறேன். ஏலக்காயும் போட போகிறேன். ஏலக்காய் வாசம் விருப்பம் இல்லாதாக்கள் வனிலா எசன்ஸ் இருந்தால் கொஞ்சம் விடலாம். இப்போ தேங்காய் பால் விட்டால் பிறகு கொதிச்சிட்டுது. நான் இதோட வதக்கி வச்சிருந்த முந்திரிய வத்தல், பாதாம் பருப்பு, கச்சான், கஜு எல்லாத்தையும் இப்போவே சேர்க்கிறேன் இதோட. இந்த பருப்பு வகையில் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி போடலாம். நான் கொஞ்சம் கூட போட்டால் நல்லா இருக்கும் வாயில் கடிபடிக்க. இப்போ நான் குத்தி வச்சிருந்த ஏலக்காயையும் போடுறேன் பாருங்கோ. ஏலக்காய் ஆக கணக்கவும் போடக்கூடாது, கொஞ்சம் போட்டாலே நல்ல வாசமாக இருக்கும். ஒரு மூன்று பேர் குடிக்கக்கூடிய அளவுக்கு நான் செய்திருக்கிறேன். டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். நல்லா இருக்குது. நான் இப்போ அடுப்பில் இருந்து இறக்குறேன். நான் ஆக தண்ணியை காய்ச்சி இல்லை பாயாசத்தை, நான் உடனே சாப்பிட்றபடியால் ஓரளவு திக்காகத்தான் காய்ச்சி இருக்கிறேன். நீங்கள் காய்ச்சிட்டு கொஞ்சம் நேரம் வச்சுட்டு சாப்பிட்றேன்டா இன்னும் கொஞ்சம் தண்ணியாக தான் காய்ச்சி எடுக்க வேணும். டப்பண்டு இறுகிப்போம். எனக்கு அளவான பதமாக வந்திருக்குது இப்போ உடனே சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி. பாருங்க எப்படி இருக்கண்டு. கொஞ்ச நேரத்திலேயே செய்திடலாம். பாயாசம் காய்ச்சறதுக்கு கன நேரம் எடுக்காது. எல்லா பொருள்களும் இருந்ததுண்டா கொஞ்ச நேரத்தில் காய்ச்சிடலாம். தேங்காய் பால் இல்லாட்டி பசுப்பால் விட்டும் காய்ச்சலாம், அதுவும் நல்லா இருக்கும். டின் பால் விட்டால் இன்னும் நல்லா இருக்கும். டின் பால் விட்டு காய்ச்சினா நல்ல ஒரு வித்தியாசமான சுவையாக நல்லா இருக்கும். தேங்காய் பாலும் நல்லா தான் இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்க்க நல்லா இருக்குது தேங்காய் பால் விட்டு காய்ச்சின பாயாசமும். உங்கள்கிட்ட என்ன பால் வீட்டில் இருக்குதோ அதை வச்சு செய்யுங்கோ.
நல்ல ஒரு சுவையான பாயாசம் ரெடி ஆகிட்டுது. நான் சாப்பிட்டு பார்த்தேன் நான் முதலே, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இப்படி செய்து சாப்பிடுங்கோ. இவ்வளவு நேரமும் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு சுவையான சாப்பாட்டோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.